Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இதில் வந்து ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதம் நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த பங்குனி மாதங்கிறது மார்ச் மாதங்கிறது ரொம்பவே முக்கியமான மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் வந்திருக்கு. அப்படி என்னன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான உலகத்தில் ஒரு தாக்கமானது ஏற்பட போகுது. இந்த தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஆபத்தை ஏற்படுத்தும். அந்த ஆபத்து வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில இருக்கு. அதுல கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து ஏற்பட போகுது அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். இது கும்ப ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. ஸோ கும்ப ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தானே கேட்குறீங்க. கிரகணமானது நடக்க போகுதுங்க. கிரகணம் நடக்கிறது வானியல் ரீதியாக ஒரு முக்கியமான சம்பவமாக குறிப்பிடப்படுது. கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல ரொம்பவும் முக்கியமான ஒரு ஆபத்தானதுன்னா அது கிரகணம் என்று சொல்லலாம். கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொருவருக்கும் விதியானது மாறும். அப்படி மாறக்கூடிய விதி ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஆபத்தாகவும் இருக்கலாம். அதனால கிரகணம் நடக்கிறத சாதாரணமாக நாம கடந்து விட முடியாது. ஸோ கிரகணம் நடக்கிறதுடைய பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னா சூரிய கிரகணம் தாங்க நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தை வந்து தப்பிப்பதற்கு அன்று என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் நடக்கிறது வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிரகணத்துடைய பலன்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி சூரிய கிரகணம் அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. கிரகணத்தின் போது நிறைய கதிர்வீச்சுக்கள் தாக்கமானது வெளியேறும். அது வந்து ரொம்பவே ஆபத்தானது. அப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் பதினாலாம் தேதியே நிகழ்ந்தது. அந்த முதல் கிரகணம் சந்திர கிரகணமாக இருந்தது. இந்த நிலையில இந்த ஆண்டு இதே மார்ச் பங்குனியில இரண்டாவது முறையாக கிரகணம் நிகழ இருக்கு. இது சூரிய கிரகணம். இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு, பங்குனியுடைய பதினைந்தாம் நாள். ஆக்சுவலி இந்த கிரகணமும் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. இது வந்து ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும். ஆனால் இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாது. காரணம் என்னன்னா, இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூணு மணிக்கு நிறைவடை இருக்கு. ஸோ அதனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் காண முடியாது. இந்த கிரகணத்தை நாம் காண முடியாது என்றாலும் ஆன்மீக ரீதியாக இது மிக முக்கியமாக கருதப்படுது. அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணத்தினால் சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அதெல்லாம் என்னங்கிறத ஜோதிடர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சூரிய கிரகணத்தினால தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. கிரகணம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் கொண்டே பார்க்க வேண்டும். அப்புறம் இந்த சூரிய கிரகணம் பொழுது நீங்கள் தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடவுளுடைய மந்திரங்கள் சொல்லி உச்சரிப்பது பல கோடி நன்மை தரும். ஸோ அதனால் அதை வந்து இந்த நாளில் வந்து செய்யுங்க. அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை இந்த நாளில் வெயிலில் சுற்றாமல் வீட்டிலேயே இருக்கிறது நன்மை தரும். அப்புறம் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டையும் சுத்தம் செய்வது உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், உணவு சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம். வேற எதையும் சாப்பிடக்கூடாது. இது கிரகண நேரத்தில் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள். இதே போல் இந்த சூரிய கிரகணம் நடக்கும்போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்க வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் கிரகண நேரத்தில் முடிந்த அளவு தூங்குவதையும் தவிர்க்க வேண்டும். மீறி தூங்குனீங்கன்னா அதனால் உங்களுடைய உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கக்கூடும். அது அதிகரிக்கக்கூடாது என்பதற்காக தான் தூங்குவதை அவாய்ட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். கும்பராசிக்காரங்க இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சூரிய கிரகண பலனை பார்த்தோம். இப்போ அடுத்ததாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நான்கு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு பணவரவுகள் ஏற்றிறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். கணவன் மனைவிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இருந்தாலும் ஒற்றுமை வந்து குறையாது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அப்படியெல்லாம் நடந்து கொண்டீங்கன்னா தான் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஆக்சுவலி உங்களுக்கு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படி செய்து முடித்து விட முடியும். வீண் செலவு ஒரு பக்கம் உண்டாகும். வேலை காரணமாக உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். திறமையானது வெளிப்படும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது உண்டாகும். அதன் மூலம் நன்மையும் ஏற்படும். ஸோ அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப இந்த கிரகணத்தின் போது நடந்துக்குங்க. அப்புறம் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னா, தொழில் வியாபாரத்தின சிறப்பான லாபமானது அமையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவைகளும் அனுகூலமாக கெட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை தவிர்க்கணும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும். அப்படி தவிர்த்துக்கிட்டிங்கன்னா அலைச்சல்கள் இந்த கிரகண டைமில் உங்களுக்கு குறையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். விருந்து கேளிக்கைகள்லாம் பங்கு கொள்ளணும். கடன் பிரச்சனை உங்களுக்கு குறையும். வீண் அலைச்சல் வீண் பயம்லாம் குறையும். அடுத்தர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினீங்கன்னா சாமர்த்தியத்தை பெற முடியும். ஸோ சாதகமாக பயன்படுத்தி சாமர்த்தியமாக செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இது சதயம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தாக்கத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சற்றே அலைச்சல்கள் சுகவாழ்வில் சோதனைகள் ஏற்பட்டாலும் பணவரவுகள் தேவைக்கேற்றபடி அமையும். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் செலவு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அதனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கலாம். பெண்களுக்கு இழுப்பறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. இடமாற்றம்லாம் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும். செலவும் அதிகரிக்கும். தேவையான பண வசதி கிடைக்கும். விரிவாக்க தொடர்பான முயற்சிகளை இழுப்பறியான நிலையில இருந்து பின்னர் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுறதுக்கு முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். ஸோ அதனால் எதுக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ கும்பராசி புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த சூரிய கிரகண தாக்கத்தினால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய வீடியோவெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.